கீழடியில் கிடைத்த மண்டை ஓடுகளை அடிப்படையாக வைத்து த்ரீ டி கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் மூலமாக இங்கிலாந்தைச் சேர்ந்த பல்கலைக்கழகம் ஒன்று அந்த கீழடி காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய முக அமைப்பை வடிவமைத்து வெளியிட்டிருக்குது. கீழடிக்கு சர்வதேச அளவில் அங்கீகாரம் வேண்டும், நாம் கொடுக்கிற ஒரு ஆதாரம் என்பது உலகம் ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து பாஜக சொல்கிற ஒரு டேர்ம்ஸ். கீழடியில் அமர்நாத் ராமகிருஷ்ணா கொடுத்த அறிக்கையை வெளியிடாமல் அதற்கு வந்து போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பிலிருந்தும் சொல்றாங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவரும் சொல்றாரு, நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆதாரங்கள் இதில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
சமீபத்தில் பேட்டி கொடுத்த அமித்ஷா கூட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியா முழுவதும் எங்களோட அதாவது நம்மளோட பாரம்பரியத்தை தூக்கி நிறுத்துகிற ஒரு வரலாற்று ஆதாரம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை, அதை வெளியிடுவதில் எந்த தடையும் கிடையாது. ஆனால் சர்வதேச நாடுகள், உலகம், அந்த அதாவது வரலாற்றை அங்கீகரிக்கிற பொது உலகம் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறபடியாக இந்த விஷயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்றாரு. என்ன ஒரு கொடுமை பாருங்க. தமிழ்நாட்டில் தொன்மையான ஒரு தமிழனுடைய பாரம்பரிய அடையாளம் கிடைத்திருக்கிறது. இதை பற்றி வட இந்தியர்கள் ஒரு பயாச அடிப்படை உள்ளுணர்வோடு இதை மூடி மறைக்கணுங்கிற திட்டத்தோடு இது போதிய ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம் இதையெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இந்த மண்டையோடுகளை வைத்து முக அமைப்புகளை உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதை பற்றி சொல்லும்போது சொல்றாரு, தமிழர்களினுடைய வாழ்வியல் என்பது எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் தெளிவாக நிரூபணமாகி இருக்கிறது. நீங்க சங்க இலக்கியத்தில் நாம் படித்து கொண்டிருந்தோம், இப்படி இப்படிலாம் சங்க இலக்கிய மாந்தர்கள் இருந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாம் படித்ததை நிஜமாக்குகிற பல்வேறு உண்மை சம் உண்மையான விஷயங்கள், அதற்கான ஆதாரங்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுக்கான ஒரு அடையாளம்தான் இந்த இங்கிலாந்தை சேர்ந்த பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிற இந்த புகைப்படம்னு சொல்லி அதை இது பண்றார். இதற்கு பிறகாவது பாஜக ஒன்றிய அரசு இந்த விஷயத்துல அரசியல் செய்யாமல் தமிழர்களினுடைய அடையாளத்தை வெளிக்கொண்டு வருமா? இதற்கு அந்த இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய இந்த அறிக்கையை வெளியிடுவதில் தயக்கம் காட்டாமல் உடனடியாக வேலையில் இறங்குமா அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து ஒரு டிமாண்டாகவும் நம்ம அதாவது எல்லா விதமான நியாயங்களும் எல்லா விதமான ஆதாரங்களும் கையில் வச்சுக்கிட்டு நாம் வந்து ஒன்றிய அரசை பார்த்து நீங்கள் இதை வெளியிடுங்கள் வெளியிடுங்கள்னு நாம் கேட்க வேண்டிய, கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு அவல நிலையில் இருக்கிறோம். இந்த சேம் டைம் இது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்தில் தான் இன்னொரு விதமான ஒரு கண்டுபிடிப்பு நிகழ்கிறது. அதை பற்றி நான்கு நாட்களுக்கு முன்னாடி எல்லா தேசிய ஊடகங்களிலும் வருகிறது. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மகாபாரத காலத்தினுடைய ஒரு கட்டமைப்பு, வாழ்வியல் கூறு, அது அந்த கட்டடம், அவங்க வாழ்ந்த இடம், அது வந்து ராஜஸ்தானில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
राजस्थान के डीग जिले की, जहां ए एस आई यानी कि आर्कियोलॉजिकल सर्वे ऑफ इंडिया को बड़ी कामयाबी मिली है। हजारों साल पुराना इतिहास निकला है। यहां एक सूखी प्राचीन नदी का भी सिरा मिला है, जिसे सरस्वती नदी से जोड़कर देखा जा रहा है। और
சிந்து சரஸ்வதி நாகரிகத்தின் அடையாளமாக இது திகழ்கிறது அப்படின்னு கூச்சமில்லாமல் நீங்க நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா ஆரிய நாகரிகத்தின் அடையாளமாக இருக்க முடியாது. நீங்க அவர்களுடைய வேதம், அவர்களுடைய இது இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு கிமு ஆயிரத்தி ஐநூறு மொத்தமாகவே ஆயிர மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது தான் இந்த வேத நாகரிகம். இவர்கள் சொல்லுகிற ராமாயணம், இதிகாசம், புராணங்கள் எல்லாம், மகாபாரதம் எல்லாம் கிபி ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் உருவாக்கப்பட்டது. வெறும் கட்டுக்கதைகளை ஒன்றாக்கி உருவாக்கப்பட்டது, தொகுக்கப்பட்டது, மக்கள்கிட்ட பரப்பப்பட்ட ஒரு கதை. அந்த கதைகளுக்கும் மக்களுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாது, சரிங்களா? ஆனால் ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தின் எச்சங்கள் நீங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல ஆரம்பிச்சு ஹராப்பா, மொகஞ்சதோரோ அப்படியே வந்தீங்கன்னா குஜராத் வரையிலும் அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. சிந்து நதியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதுல சரஸ்வதிங்கிற நதிக்கு எந்த இடமும் இல்லை. வேதத்தில் சரஸ்வதினு ஒரு நதி சொல்லப்படுகிறதே தவிர சிந்து நதியை தவிர சரஸ்வதினு ஒரு நதிக்கு அங்கே இடமே இல்லை. சரஸ்வதி நதி ஆப்கானிஸ்தானுக்கு அந்த பக்கமா சின்னதா ஓடிக்கிட்டு இருந்த ஒரு நதியைத்தான் இவர்கள் மாற்றி சொல்லுகிறார்கள். அங்கு ஒரு பெரிய நாகரிக மாற்றம் எல்லாம் நிகழவில்லை அப்படிங்கிறது ஆர்கியாலஜி சொல்லுகிற, அறிவியல் சொல்லுகிற உண்மை, சரிங்களா? இந்த சனாதன பார்ப்பன கூட்டம் இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்பாக இந்து குஷ் மலை பகுதியில் தங்கி ஆப்கானிஸ்தான்ல இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொருள் ஒரு புல் பூண்டு முளைக்காது, வறட்டு காடாக இருக்கும். விவசாயத்துக்கோ எதுக்குமே தகுதியற்ற ஒரு நிலம். கா கால்நடைகளை ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கலாம். அப்போ மேய்ச்சல் சமூகமாக வாழ்ந்த ஒரு கூட்டம் ஒருபோதும் பெரிய டென்ட், ஒரு டென்ட்டை தவிர பெரியதாக கட்டுமானம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அவர்களுடைய வரலாற்றிலேயே ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகுதான் இவர்கள் கட்டிடங்களையே கண்டிருப்பார்கள். இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தவன் பார்த்த கட்டின கட்டிடம். பார்ப்பனர் அல்லாத ச ஆரியர்கள் அல்லாத மக்கள், இங்க இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் கட்டியிருந்த கட்டிடங்களைத்தான் இவர்கள் பார்த்திருப்பாங்க. அப்ப இப்ப கிடைத்திருக்கிற ஆதாரம் என்பது சிந்து சமவெளி மக்களினுடைய ஆதாரமே தவிர வேத கலாச்சாரத்தின் ஆதாரம் கிடையாது. ஆனா இதை வேதம் என்பதும், இதுல சரஸ்வதி நதிங்கிற ஒரு நதியை இணைப்பதும், அதுல புராண கதையான மகாபாரதம் காலத்தில் உள்ள இதுன்னு சொல்லி நாலாயிரத்தி ஐநூறு வருஷம்னு ஒரு வருஷத்தை ஃபிக்ஸ் பண்ணுவதும் என்பது முழுக்க முழுக்க வரலாற்று புனைவு கட்டுக்கதை. இதுக்கு இவ்வளவு மெனக்கெட்டு இருக்கக்கூடிய எல்லா ஆங்கில ஊடகங்களும் தேசிய ஊடகங்களும் ஊதி பெருக்குகிறது. பொய் சொல்றாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம. இதை செய்வதற்கு தயங்காதவர்கள் மகாபாரதம்ங்கிற கட்டுக்கதைக்கு ஆதாரத்தை தேடி ராஜஸ்தான்ல கிடைத்த சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய ஒரு அடையாளத்தை நீங்க அப்படியே அவர்களின் அடையாளமாக, ஆரிய அடையாளமாக மாத்துகிற ஒரு சதித்திட்டத்தை செய்கிறார்கள். ஆனால் தமிழர்களின் வாழ்வியல், அவங்க வாழ்ந்ததுக்கான அடையாளம், வாழ்ந்தது மட்டுமில்லை, பானையோடுகளில் எழுதியிருக்கிறார்கள், பல்வேறு பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், ஊசி மாதிரியான தையல் பொருட்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், எல்லாமும் கிடைச்சிருக்கு. எதை பற்றியும் நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சொல்றது மட்டுமில்ல, அதை மீண்டும் உள்ளே போட்டு புதைக்கக்கூடிய வரலாற்றை அவர்கள் இஷ்டத்துக்கு திருத்தி எழுதக்கூடிய ஒரு திட்டமிட்ட சதியை இந்த சனாதன கூட்டத்தின் பிரதிநிதிகளான பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ் சமூகம் பார்த்துக்கிட்டு இருக்குது. நீங்க மதுரையில மாநாடு போட்டு முருகனுக்காக கொண்டாட்டம் நடத்தினாலும் சரி, அல்லது மீண்டும் மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கணக்கு வைத்து கொண்டு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள் யார் வந்தாலும் சரி, நீங்கள் தமிழ் இனத்துக்கு விரோதமானவர்கள் அப்படிங்கிற உணர்ச்சி அப்படி அடுக்கிக்கிட்டே போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய ஆரிய பாசம் என்பது எவ்வளவு மோசமாக கதை கட்டுவதில், வரலாற்றை திரிப்பதில் வேலை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சமகாலத்தில் ஒரு பக்கம் லண்டன்ல இருந்து வருகிற அறிக்கை, இன்னொரு பக்கம் ராஜஸ்தானில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஆர்கியாலஜிக்கல் விஷயம், இது ரெண்டையும் மாற்றி எழுதுகிற வேலையை செய்கிறார்கள். இதை தமிழ் மக்கள் கவனமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.